Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
இப்போ ஒருவேளை அடுத்த கட்ட ஒரு போருன்றது இன்னும் உக்கிரமா நடந்தது அப்படின்னா அது வந்து எந்த மாதிரியா ஒரு போரா இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
2 மிசைல் வந்து அமெரிக்கா நோக்கி, 2 வந்து சவுத் கொரியாவில், அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ Iran வந்து ஜெயிச்சாங்கன்னா ஒரு பக்கம் Israel ஐ வந்து அடித்து காமிச்சாங்கல்ல, அடித்து அவங்களோட எதிர்கால வியாபாரத்தை பூரா உடைச்சாங்கல்ல, அந்த அளவில் வந்து Iran வந்து ஜெயிச்சிட்டாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
அப்போ இன்னும் அடிப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு, உண்மையில் பயந்துக்கிட்டு அமெரிக்கா சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த அனௌன்ஸ்மெண்ட் உண்மையிலே Iran உக்கு பயந்துக்கிட்டு அமெரிக்கா வந்து இங்கே இந்த வளம் எல்லாம் நிறையா வந்து கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்கே இந்த அயன்டோம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கணும். தோல்வியாயிருச்சா? இப்போ இந்த வகையில் அவங்களோட ஆயுதங்கள் இருக்குல்ல, அதுக்கான விற்பனை வந்து இப்போது டிராஸ்டிக்காக குறைய ஆரம்பிக்குது.
அது அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போகிறதுக்கு இப்படி ஒரு சமாதானம்ன்றது தேவை அவங்களுக்கு.
அல்லது உயிர் போயிடும் மொத்தத்து போய் இதை விட மோசமாகி இப்போ ஈராக் என்ன நிலைமையில் இருக்காங்க, அதை விட மோசமான நிலைமையில Iran ஆயிரும். ஏன்னா ஏற்கனவே மக்கள்கிட்ட வந்து பணம் வேற இல்லை, வசதி இல்லை, என்னமோ பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடிக்கிற அடியில் வந்து இதுக்கப்புறம் வந்து வேறு வேறு நாட்டிலேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட், அதாவது அதர் தேன் குரூட் ஆயில், வேறு தொழில்கள் பெருசாக இல்லை. அங்கே வந்து அக்ரிகல்ச்சர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும் இல்லை. அப்போது இந்த தேவை வந்து இந்த பாஸ் அப்படிங்கிறது தேவை அவங்களுக்கு. இப்போது Iran வந்து ஜெயிச்சாங்கன்னா ஒரு பக்கம் Israel ஐ வந்து அடித்து காமிச்சாங்கல்ல, அடித்து அவங்களோட எதிர்கால வியாபாரத்தை பூரா உடைச்சாங்கல்ல, அந்த அளவில் வந்து Iran வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்போ இன்னும் அடிப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு, உண்மையில் பயந்துக்கிட்டு அமெரிக்கா சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த அனௌன்ஸ்மெண்ட் உண்மையிலே Iran உக்கு பயந்துக்கிட்டு, அல்லது இன்டைரக்டாக சைனாவோட வெப்பன் இருக்குல்ல, சைனாவுக்கு பயந்துக்கிட்டு இவங்க சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த வழியில் Iran வந்து வெற்றி. தோல்வி அப்படின்னா முதல்ல அவன் தான் ஒரு 6 இடத்துல அடித்தான். அதுக்கப்புறம் சொல்லி வச்ச மாதிரி அமெரிக்கா வந்து அடித்தான். அடித்தா என்ன நடந்துச்சு? அதுக்கப்புறம் அடித்து முடிச்சுட்டு ஓகே ஓகே சமாதானம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அவன் அடிப்பான், அடித்து சமாதானம்னு சொல்லுவான். இவ்வளோ கட்டடங்கள், இவ்வளோ இடங்கள், இவ்வளோ தலைவர்கள், இவ்வளோ சயின்டிஸ்ட்டு எல்லாத்தையும் இழந்திருக்காங்க. இழந்ததுக்கப்புறம் சமாதானம், சரி ஓகே சமாதானம் அப்படின்னா அது வெற்றியா தோல்வியா? ஸோ அந்த வகையில் வந்து Iran உக்கு வந்து ஒரு தோல்வி. நீங்கள் அமெரிக்கா எடுத்துக்கங்க. அமெரிக்கா வந்து இங்கே இந்த வளம் எல்லாம் நிறையா வந்து கண்டினியூஸாக வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்கே இந்த அயன்டோம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கணும். தோல்வியாயிருச்சா? இப்போ இந்த வகையில் அவங்களோட ஆயுதங்கள் இருக்குல்ல, அதுக்கான விற்பனை வந்து இப்போது டிராஸ்டிக்காக குறைய ஆரம்பிக்குது. ஓகே, அமெரிக்கா வந்து இவங்களுக்கு பண்ணியிருக்க செலவு இருக்குல்ல, Israel உக்கு டைரெக்டாக அங்கே செலவு வந்து அங்கே ஜாஸ்தி இங்கேருந்து கொடுக்க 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 என்ன ஆகும்னா அந்த உள்நாட்டுக்கான வளம் இருக்குல்ல, மக்களோட வாழ்க்கை தரம் அமெரிக்காவில் வந்து வாழ்க்கை தரம் வந்து உண்மையிலேயே மோசம்.
Israel.
50 மாநிலங்கள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு நியூயார்க்கையோ இல்லை வாஷிங்டனையோ இந்த பக்கம் லாஸ் ஏஞ்சலிஸோ கொஞ்சம் இடத்துல மட்டும் பார்த்துக்கிட்டு அமெரிக்கா சூப்பர் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அமெரிக்காவில் வந்து திருட்டு, கொலை, கொள்ளை, களவு, ஏகப்பட்ட இது, வறுமை எக்கச்சக்கமாக இருக்காங்க. அப்போ உள்நாட்டு மக்களே வந்து இப்போது சோசியல் மீடியா ஜாஸ்தி ஆயிடுச்சா, இப்போது நம்ம நாட்டு காசெல்லாம் எடுத்து ஏன் அங்கே போய் கொடுக்குற அப்படின்ற அந்த உள்நாட்டு கலவரம் பிரச்சனை அங்கே இருக்குது.
ம் ஸோ அந்த ஒரு ப்ரெஷர் வந்து ட்ரம்ப்புக்கு வந்திருக்கு,
பெரிய ப்ரெஷர். அது இல்லாமல் இன்னொரு ப்ரெஷர் என்னென்னா, அவங்க சொந்த கட்சிக்காரனாகவே இருந்தாலுமே நீங்கள் வந்து B-2 bombers வச்சு அங்கே போட்டது இருக்குல்ல, அதுக்கு நீ வந்து இங்கே செனட் சபையில், காங்கிரஸ் சபையில் அப்ரூவல் வாங்கினியா? ஏன் வாங்கலை? வாங்காம இஷ்டத்துக்கு ஏன் பண்ணுற அப்படின்ற எதிர்ப்பு குரல் அங்கே வந்துருச்சு. இதையும் தாண்டி அங்கே வந்து பேச முடியல. அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படின்னா இந்த சீஸ்ஃபயர் நான் இது பண்ண அடித்ததுனால நான் சீஸ்ஃபயர் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு விஷயம் வேணும். அந்த வகையில் அமெரிக்கா வந்து இதை டேரெக்டாக வந்து அடித்தான்ல, இதை அடிச்சுமே ரஷ்யா ஒன்றும் செய்ய முடியாமல் கையாலாகாமல் உட்காந்துருக்கான், சைனா ஒன்றும் இல்லாமல் வெறும் கூட்டறிக்கை அறிக்கை விட்டு உட்காந்துருக்காங்க, சவுதி அரேபியா வந்து இது பண்ணுறது தப்பு அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து இனி என்ன வேணாலும் பண்ணு, நான் அடிப்பேன், என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு அடித்து வந்தான்ல, 38 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து அடிச்சுட்டு திரும்ப ஒரு 38 மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே சேஃபாக போய் சேர்ந்துருச்சு. ஓகே, அந்த வகையில் அமெரிக்காவுக்கு வெற்றி. அப்போ B-2 bombers இருக்கு இல்லையா, அது வந்து இன்றைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய அரக்கன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்களா. ஆனால் இதுக்காக இப்போ அவசரப்பட்டு சமாதானம் வேறு வழி இல்லாமல் சமாதானம் பண்ணாங்கல்ல, சமாதானம் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட பொருளாதாரம் இருக்குல்ல, அந்த பொருளாதாரம் வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி.
அது அமெரிக்காவுக்கு.
அமெரிக்காவுக்கு பெரிய அளவுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து யுக்ரைனுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுத்து அவங்க கொடுத்தது இது வரைக்கும் 3 வருஷத்தில் வந்து 400 பில்லியன் US டாலரை தாண்டி கொடுத்துருக்குது. அப்புறம் யூரோப்பும் கொஞ்சம் கொடுக்குறேன்னாங்க, பெரிய அளவுக்கு கொடுக்க முடியல. அதனால தான் ட்ரம்ப் வந்தோடனே நீங்கள் வந்து 5% உங்களுடைய ஜிடிபியை வந்து இதுக்கு டிஃபென்ஸ்க்காக ஒதுக்குங்க அப்படின்னு சொன்னால், ஆனால் யாரும் ஒதுக்க தயாராக இல்லை. ஏன்னா அங்கேயே வறுமை இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தா ஜெர்மன் இருக்கட்டும், அவ்வளோ பயங்கர வறுமை, ஃப்ரான்ஸு பிரச்சனை, யூகே வந்து கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கணும்னு போயிட்டாங்க. அப்படி ஒரு ஒரு யூரோப்பியன பெரிய, அதாவது வளமான யூரோப்பிய நாட்டு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே இப்போ வறுமையில் இருக்காங்க, அதுவும் பொருளாதார ஆட்டத்தில் இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து 400 பில்லியன் US dollar வந்து யுக்ரைனுக்கு கொடுத்து ரஷ்யா வந்து அடித்து முடிச்சிட்டாங்கன்னா முடிக்கலை. ரஷ்யா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த பிடிச்சிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து பாதி உக்ரைன் மேலே பிடிச்சிட்டாங்க. அங்கே சமாதானம் வரல அப்படின்னா இன்னும் சோழி முடிச்சிடுவாங்க. அப்போது இந்த யுக்ரைனை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த டார்கெட் என்ன, நேட்டோ அங்கே ரஷ்யாவுக்கு. அப்போ ரஷ்யா பலமாயிடுவான். இந்த நேரத்தையும் அடித்தாங்க, ரஷ்யா வர முடியல. ஒரு ரஷ்யா வந்து ஸ்ட்ராங்காக பலமாயிட்டான்னா இந்நேரம் அவனோட 2 கப்பல் வந்து நின்றுருக்கும். இப்போது இந்த கப்பல் வந்து நிற்கலை, சைனா ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அவன் வந்து என்னென்னா ஃப்ளைட்டில் வந்து அந்த இராணுவ ஃப்ளைட்டில் வந்து நிறையா மிசைல்ஸு, ஆன்டி ஏர்கிராஃப்ட்டு அது இது நிறைய வந்து இறங்கி இவனுக்கானது ஈரானுக்கு பண்ணியிருக்கான். எதுக்குன்னா சைனாவோட அவனோட இதை வந்து ஆயுதங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈரானை வந்து ஒரு களமாக பயன்படுத்துகிறான். ஏன்னா ரஷ்யா
இல்லை, சைனாவோட ரோல் என்ன சார் இருக்கு இந்த போர்ல?
வியாபாரம், அமெரிக்காவோட ரோல் என்ன? வியாபாரம். நான் இங்கே வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துகிறேன், இந்த ஆயில் பூரா டாலரில் தான் விநியோகம் பண்ணணும், எனக்கு வந்து எல்லா யார் எங்கே வாங்கினாலும் எனக்கு காசு கிடைக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஆயுதத்தை வச்சு ஆயுதம் நல்லா வேலை செய்தாங்கிறது வந்து இங்கே Israel லேருந்து பக்கத்து பக்கத்து நாடுகளில் ஒவ்வொரு இது அடிச்சுட்டே இருக்காங்கல்ல, இதை வந்து டெஸ்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறான். இப்போ சைனா வந்து வளர்ந்துட்டான்ல, அவன் வியாபாரம் பண்ணுறான். இந்த இதில் வந்து ஓவராலாக இப்போ பார்த்தோம்னா இந்த பிரச்சனை வந்து சமாதானம் சீஸ்ஃபயர் முடிஞ்ச உடனே Israel வந்து இது வரைக்கும் அடி அடின்னு அடித்தான்ல, இங்கே ஹிஸ்புல்லா வந்து அடித்தான் பாதி கிட்டத்தட்ட அங்கே ஒரு 25-30% மேலே லெபனான் வந்து அவுட் ஆயிடுச்சு, அடி பின்னிட்டாங்க, முடிஞ்சுச்சு. இங்கே வந்து 90% வந்து காசாவை அழிச்சிட்டாங்க. அப்புறம் வெஸ்ட் பேங்க்லேயும் நிறையா அடித்தாங்க. அப்புறம் எங்களுக்கு வந்து தனி நாடு பாலஸ்தீன கோரிக்கைன்னு இருக்குல்ல, அந்த கோரிக்கை வந்து என்னாச்சுன்னே தெரியல இப்போது. அந்த அளவில் வந்து இவங்களுக்கு பெரிய ஃபெயிலியர், அவனுக்கு சக்ஸஸ் தான். எது எப்படி இருந்தாலும் Israel உக்கு பெரிய அளவுக்கு வந்து நஷ்டம், Iran உக்கு பெரிய அளவு நஷ்டம், அமெரிக்காவுக்கு இனி வரக்கூடிய வியாபாரம் ஏற்கனவே கொடுத்த பணம் இருக்குல்ல, அந்த அளவில் இவனுக்கு நஷ்டம். இதை வந்து பிளான் பண்ணி ரஷ்யா இங்கே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே வந்து யுக்ரைன் வச்சு அடிக்க வச்சதுனால அதில் ரஷ்யாவுக்கு நஷ்டம். ஓகே, லாபம் அடைஞ்ச ஒரே ஒரு நாடு வந்து சைனா. சைனா வந்து ஃப்ரீயாக கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அவன் ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் வரும், பாகிஸ்தானுக்கு கொடுத்தான். இப்போ வந்து நிறைய இங்கே கொடுக்குறான். அவன் ஆயுதம் நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிறத கொஞ்சம் ஓரளவு ப்ரூவ் பண்ணியிருக்கான். அதனால் அவன் எல்லோரும் வந்து இனி ஆர்டர் வந்து வேர்ல்டு வந்து இப்படி அமெரிக்காவை திரும்பி வந்து ஆர்டர் போடுறது பதிலாக இப்படி திரும்பி சைனாவில் வந்து ஆர்டர் போட போகிறாங்க.
வேர்ல்ட் டர்ன்ஸ் ஈஸ்ட்ன்ற மாதிரி.
கண்டிப்பாக. அப்போது இதில் வந்து வெற்றி அப்படின்னா சைனாவுக்கு, தோல்வி அப்படின்னா பாலஸ்தீன மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட கோரிக்கை வந்து ஏற்கப்படாமல் காற்றுல கரைஞ்சி போயிடுச்சு. இதுதான் மொத்தம் இந்த இப்போ நடந்ததில். சீஸ்ஃபயர் வந்து இது வந்து ஒரு மாதிரி எனது ஃப்ரெஜைலாக தான் இருக்குது. இன்னும் 100% சூப்பர் கரெக்டான சீஸ்ஃபயரா அப்படின்னு தெரியாது. இவங்க வந்து கூடிய சீக்கிரம் இந்த என்ரிச் பண்ணுறதை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, என்றைக்கு டெஸ்ட் பண்ணுறாங்களோ அது வரைக்கும் சீஸ்ஃபயர் நடக்கும். அதனால் இந்த சீஸ்ஃபயர் வந்து எண்டு கிடையாது, இது கிடையாது. அவன் வந்து அங்கே ட்ரம்ப் வந்து அங்கே உள்நாட்டை சமாளிக்கணும். இவனுக்கு வந்து வேறு வழி இல்லை, நெத்தன்யாகு அந்த இவங்க உள்நாட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணணும். Iran உக்கு வந்து ஏற்கனவே நிறைய அடி வாங்கியாச்சு, அவங்க பதவியை காப்பாற்றணும், இல்லைன்னா வந்து ரெஜிம் சேஞ்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அது கண்டினியூ பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் இதை டெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அளவு இருக்குது.
ஆனால் இன்னொரு விஷயம் சார், இப்போ ஒருவேளை அடுத்த கட்ட ஒரு போருன்றது இன்னும் உக்கிரமாக நடந்தது அப்படின்னா அது வந்து எந்த மாதிரியா ஒரு போராக இருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
இன்னொன்று, எப்போ போர் நடந்தாலும் அணு ஆயுதம் வந்து பிரயோகப்படுத்தப்படாது.
ம்
என்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியே காமிச்சோன்னா என்னை அடிக்க பயப்படுவாங்க. அந்த நாடு அமைதியாக இருக்கும். ஏன் நார்த் கொரியா வந்து அடிக்க பயப்படுறாங்க? அடிக்கும்போது ஒன்று ஒரு ரெண்டு மிசைல் வந்து அமெரிக்கா நோக்கி, ரெண்டு வந்து சவுத் கொரியாவில், அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி ரெடியாக வச்சுருக்காங்க. அவன் வந்து ஏதாவது அடிக்கணும் வந்துட்டான் பட்டணம்க்குன்னு அங்கே சோழி முடிஞ்சிடும். அப்போது என்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, அதை ஏவுறதுக்கு வந்து பெரிய 6000 கிலோமீட்டர் 8000 கிலோமீட்டர் போகக்கூடிய ICBM இருக்குல்ல, இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல், அது வந்து இந்த அணு ஆயுதத்தை தூக்கி கொண்டு போய் சமக்கக்கூடிய வார்ஹெட்டு ஓட உள்ள ஒரு ICBM என்கிட்ட இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியாச்சுன்னா அந்த நாடு வந்து ராஜா. நீ வந்து சாங்ஷன் போட்டியா, சாங்ஷன் போட்டுக்க பரவாயில்ல, ஆனால் என்கிட்ட வாலாட்டாது அப்படிங்கிறது. என்னைக்கு வந்து Iran வந்து இது பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து Iran வந்து யாரும் டச் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் நாட்டாமே ஆவான். ஆனால் எப்படி இருந்தாலும் அடுத்து வந்துச்சுன்னா திரும்ப எப்போவுமே என்னென்னா அழிவு வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வளங்கள் போகும். அந்த நேரத்தில் வந்து வேறு இம்பெக்ஸ் இருக்கு இல்லையா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இருக்குல்ல, அதில் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும். இதெல்லாம் வருது. என்ன அடுத்த இது வந்துச்சு அப்படின்னா இன்னும் பெருசாக அவுட் ஆக போகிறது யாருன்னா Israel வந்து இன்னும் மோசமாக அடி வாங்குவான் இன்னும். ஏன்னா அது வந்து இவங்களை எப்படி அயன்டோமை ஓவர் கம் பண்ணி இது பண்ண முடியும்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து 25 மிசைல் 100 மிசைல் விடுறது பதிலாக 200 மிசைல் மொத்தம் விட்டாங்கன்னா ஓவராலாக வந்து இது அழிஞ்சிரும்.
இப்போ அடுத்த கட்ட ஒரு போர் அப்படின்னு வரும்பொழுது சீனாவுமே அமெரிக்கா மாதிரி அதிக அளவுக்கான ஆயுதங்களை வந்து விற்பனை செய்வாங்க.
கண்டிப்பாக கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான்.
ஓகே, இந்த ரிசர்வ் அவ்வளோ இருக்கா சீனா கிட்ட?
சீனாட்ட எக்கச்சக்கமான ரிசர்வ் இருக்குது. நீங்கள் சீனா வந்து நீங்கள் சாதாரண எடை போடவே முடியாது. சீனா வந்து மக்களை பூரா வேலை செய்ய வச்சு சோறு போட்டுட்டு வளம் நிறையா இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து பெரிய பணக்கார நாடு சீனா, உலக அளவில் பெரிய கடன்கார நாடு அமெரிக்கா. 37 ட்ரில்லியன் US dollar அவங்க. இவங்க வந்து சீனா வந்து எக்கச்சக்கமாக அமெரிக்கா கடன் கொடுத்துருக்கான். இங்கே வந்து சவுதி அரேபியா அமெரிக்கா கடன் கொடுத்துருக்கான். ஏன்னா ஆயில் ரிசர்வ் இருக்குல்ல இதெல்லாம். ஸோ அதனால் அடுத்த ஒரு போர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சீனா வந்து நேரடியாக வருவானா வரன்னு தெரியாது. கொஞ்சம் ரஷ்யா வந்து இன்னும் கொஞ்சம் மூச்சு விட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுவான். அப்போ வந்து Israel வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா க்ளோஸ் அந்த அளவுக்கு வந்துடும். அமெரிக்கா டேரெக்டாக வந்து சும்மா இருக்க மாட்டான். வந்தா அப்படின்னா நார்த் கொரியா இவங்க எல்லாம் சேர்ந்தாச்சு அமெரிக்கா அடிப்பாங்க. அடித்து முடிஞ்சுன்னா மொத்தத்துக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆட்டம் யாருக்கு மாறும் அப்படின்னா அந்த உலக தாதா அப்படிங்கிற பட்டம் வந்து டோட்டலாக வந்து கீழே இறங்கி சைனா ரஷ்யா இந்த பக்கம் வந்துடும்.
அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு தேர்ட் வேர்ல்டு வார்ன்ற மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணோம் இல்லையா?
தேர்டு வேர்ல்டு வார் ஆரம்பிக்க வேண்டியது.
ஆனால் ஆரம்பிக்கலை.
இல்லை, நீங்க சொன்ன மாதிரி இப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது தேர்ட் வேர்ல்டு வார் தானே.
கண்டிப்பாக தேர்ட் வேர்ல்டு தான். ஏன்னா இங்கே இவன் டேரெக்டாக அடித்த உடனே அமெரிக்கா நீ எப்படி அடிக்க போச்சுன்னு டேரெக்டாக இவங்க வந்து ரஷ்யாவோ அல்லது சைனாவோ அமெரிக்காவுக்கு எதிராக வந்தாங்கன்னா உடனே வந்து நான் சவுத் கொரியா நார்த் கொரியா பிரச்சனை அங்கே வந்துடும். தைவான் வந்து சைனா பக்கம் சைனாவை அடிப்பான், ஜப்பான் வந்து இங்கே எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு நெட்வொர்க்கிங் அது.
ம்
ஆமாம், தேர்டு வேர்ல்டு வார் வந்து பெரிய அளவுக்கு வந்திருக்கணும். அது போக இது வந்து இந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ் அப்படின்ற அந்த ஜலசந்தி இருக்கு இல்லையா, ஓமானுக்கும் ஈரானுக்கும் இடையில அந்த ஜலசந்தி வந்து மூடுறதா இருந்தாங்க.
ம் ம்
இந்த மூடுனாங்கன்னா என்ன பிரச்சனைனா ஸ்டேட்டாக வந்து சைனா பாதிக்கப்படும். ஏன்னா ஈரானோட கப்பலும் அங்கே தான் போகணும். அப்புறம் Saudi Arabia, Kuwait, Qatar, UAE, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈராக், எல்லாரோட ஆயில் வந்து அந்த ரூட் வழி தான் போகுது. கிட்டத்தட்ட 28% வந்து மொத்த உலகத்தில் இருக்கிற ஆயில், குரூட் ஆயில் இது எல்லாமே இங்கேருந்து தான் போகுது.
ம்
அப்புறம் LNG case எல்லாமே. அப்போ அதை க்ளோஸ் பண்ணாங்கன்னா ஒரு 2 வாரம் க்ளோஸ் பண்ணால் போதும், உலகமே ஸ்தம்பிச்சிரும்.
ம்
அந்தளவுக்கு இந்தியாவில் வந்து ஆயில் ரிசர்வ் வந்து கிட்டத்தட்ட 20-25 நாளைக்கு தான் மொத்தமே எப்போவும் இருக்குது. என்ன பண்ணாலும் அதிகமான இது வந்து சவுதி அரேபியா அங்கேருந்து கொஞ்சம் நிறையா வாங்குறோம், UAE கல்ஃப்லேருந்து நிறையா வாங்குகிறோம்.
கல்ஃபில்.
இங்கே வந்து அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மோஸ் வந்து கொஞ்சம் அடைச்சாங்கன்னா இந்தியா வந்து பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகும். அது எதுவுமே இல்லாமல் இந்தியாவோ பெரிய அளவுக்கு பெருமிச்சு விட்ருக்கு.
ம்.
சைனா வந்து டெஸ்ட் பண்ணி இப்போதைக்கு வெற்றி இடத்துல வந்து சைனா இருக்காங்க, தோல்வி இடத்துல வந்து பாலஸ்தீன் இருக்காங்க.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ இந்த போர்லயே வந்து ஈரானோட இந்த ப்ராக்சிஸான ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், ஹவுத்தியா இருக்கட்டும், இவங்க எந்த விதமான அட்டாக்கும் வந்து நடத்தலை அப்படின்றத நம்ம செய்தியில பார்க்குறோம். அடுத்த கட்ட தாக்குதல்ல இவர்களும் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏற்கனவே அடி வாங்கி அடி வாங்கி ஒன்றும் பண்ண முடியாத இடத்துல இருக்காங்க.
ஓ.
ஓகே, இப்போ நீங்கள் ஹமாஸ் எடுத்தீங்கன்னா ஆரம்பத்தில் நிறையா வந்து சின்ன சின்ன ராக்கெட்டாக வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரே நேரத்தில் 1000 ராக்கெட்டு, 1500 ராக்கெட்டு, 5000 ராக்கெட்டு அதெல்லாம் வச்சு சின்ன ராக்கெட்டு விட்டுட்டு இருந்தாங்க. அது எல்லாம் அடித்து உடச்சி டன்னலில் நிறையா டன்னலில் வந்து க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கான வரவு இருக்கு இல்லையா, Iran வந்து சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த சப்ளை பூரா அங்கங்கே சப்ளை செயினை பூரா க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. Israel வந்து அந்த விதத்தில் பயங்கரமாக பண்ணாங்க. ஸோ ஹமாஸ் வந்து அவுட் ஆயிடுச்சு. இப்போ அங்கே இருக்கிற மக்களை வந்து பட்டினி சாவு அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. நான் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே வந்து நீங்கள் லெபனான் எடுத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா அவுட்டு, தலைமை அவுட்டு, அடுத்த தலைமை அவுட்டு, அங்கே இருக்கிறது எல்லாம் ஆட்கள் நிறையா அடித்து அடி அடின்னு அடித்து அவங்க வந்து சோழி முடிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ இது அவுட்டு. Houthis இன்றைக்கும் அடக்க முடியாமல் இருக்கிற ஒரே ரெபல் குரூப் வந்து Houthis தான். ஆமாம், ஆனால் ஹூத்திஸுக்கு வந்து ஆயுதம் போகணும்ல. இப்போ நேரடியாக இவனை அடிச்சிட்டாங்க ஈரானை. அடித்ததுக்கப்புறம் இவன் திருப்பி இங்கே அடிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருப்பானா இல்லை ஹூத்திஸ்க்கு கொடுக்க பார்த்துட்டு இருப்பானா தெரியாது. ஆனால் இப்போ சமாதானம் சீஸ்ஃபயர் வந்திருக்குல்ல, இப்போ வந்து Houthis ரொம்ப வளர்த்து விடுவாங்க. ஆனால் ஹூத்திஸோட அங்கே இருக்கிற விமான தளமாக இருக்கட்டும், கப்பல் தளமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அமெரிக்காவோடதே நேரம் வந்து நிறைய அடித்தாங்கல்ல. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய முரண் என்ன தெரியுமா? அமெரிக்காங்கிறது ஒரு மிகப்பெரிய உலக வல்லரசு. அவன் வந்து I think ஒரு மாதம் முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஹூத்திஸோட சமாதான உடன்படிக்கை போட்டாங்க.
ஒரு தனி அரசாங்கமே கிடையாது. ஆனால் ஒரு தனியாக ஒரு குரூப், ரிபல் குரூப்பு, அவங்ககிட்ட வந்து இனிமேல் நான் வந்து செங்கடல் போகிற வண்டி இதை எதையுமே டேங்கர்ஸ் எதையுமே நான் அடிக்க, கப்பல் எதையும் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சமாதான உடன்படிக்கை போட்டாங்க. I think இந்த ஒரு மாதம் முன்னாடி. இப்போ அந்த உடன்படிக்கை வந்து நாங்கள் வந்து ஒத்துக்க முடியாதுன்னு இவங்க மீறிட்டாங்க. அவ்வளோதான். என்ன பண்ணாலும் இவங்க எல்லாம் பலம் இழந்து போய் கிடக்காங்க. மொத்த இவங்களுடைய ப்ராக்சிஸ் எல்லாமே ஐஆர்ஜிசியோட தலைமை அவுட்டு, எல்லாத்தையும் அவுட் ஆக்கி வச்சுருக்காங்களா. இனி அவங்க எந்திரிச்சு வர்றதுக்கே சரியாகிறதுக்கு சில மாதங்கள் சில வருடங்கள் ஆகலாம். அது வரைக்கும் இவங்களும் அமைதியாக இருக்கணும். Israel வந்து அமைதியாக இருக்க மாட்டான். ஏன்னா Israel வந்து அவன் என்ன சொல்கிறானோ அதை இவங்க கேட்கணும் அப்படிங்கிற நிலைமை இது.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.